நன்மையும் செய் திண்மையும் காணும் சுதைந்து ஜென்மமும் மரணமும் என்றே. Famous Astro சேனலின் ஆன்மீக ஜோதிட ஒளிபரப்பு. வாழ்க வளமுடன்.
நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாபமும் சிதைந்து தேயுமே. ஜென்மமும் மரணமும் இன்றே தீருமே. ராமா என்னும் இரண்டெழுத்தினாய் சிவாய நம சிவலிங்காய. இப்போ கேக்குதா? ஹலோ, வாழ்க வளமுடன். ராம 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 என்றே சொல்லிடுவோம். அவன் கருணை அருளா சுகமாய் உலகில் வாழ்ந்திடுவோம். ராம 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 என்றே சொல்லிடுவோம். ஜெய ஜெய ராமா சீதா ராமா. சையத் சாஃபி ஹாய். ஜெய ஜெய ராமா சீதா ராமா ரகுபதி ராகவ ராஜா ஜானகி ராமனை சிந்தனை செய்த மனம் மகிழும். அவன் தேவியை பாடிட நவநிதி செல்வம் தேடி வரும். கோதண்ட ராமனை கும்பிட்ட பேருக்கு பகைவர்களே இல்லை. அவன் திருவடி. லவ் மேரேஜ், அரேஞ்சு மேரேஜ் நாலு அஞ்சு ஏழு ஒம்பது பத்து ஒன்று ஒன்று நல்ல நம்பரு. ச சையத் நீங்கள் என்ன செய்யுங்க, பள்ளிவாசலுக்கு வேண்டிக்கோங்க. கஞ்சிக்கு நீங்கள் உங்களுக்கு எவ்வளவு அரிசி கொடுக்க பிரியமோ, அஞ்சு கிலோவோ இல்லை மூணு கிலோவோ நான் மாதந்தோறும் தர்றேன், ஒரு பேக்கெட்டு உப்பு வாங்கி வைக்கிறேன், எனக்கு நல்லபடியாக கல்யாணம் வரணும், எனக்கு நல்ல ஒரு வாழ்க்கை துணை காட்டுங்க அல்லான்னு வேண்டிக்கோங்க. உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் பள்ளிவாசலுக்கு கரெக்டாக உங்களுக்கு எவ்வளோ மூணுன்னா மூணு கிலோ, அஞ்சுன்னா அஞ்சு கிலோன்னு அரிசி வாங்கி தானம் பண்ணிடுங்க. அல்லாட்ட வேண்டிக்கோங்க, எனக்கு நல்ல ஒரு பொண்ணு கிடைக்கணும், என் வாழ்க்கை நல்லா அமையணும், நீங்கள் தான் எனக்கு கதின்னு சொல்லி அல்லாட்ட வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக கிடைக்கும், நல்ல ஒரு வாழ்க்கை கிடைக்கும். தாராளமாக செய்யுங்க. சரிங்களா?
சுரேஷ் தள்ளி போக காரணம் ராகு. நீங்கள் நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து துர்க்கைக்கு எலுமிச்சம்பழ விளக்கு போடுங்க. ஆ ஆ லைக்கு போடுங்க, எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. துர்க்கையை நீங்கள் விடாமல் போய் பண்ணுங்க. சயது நீங்கள் நீங்கள் தான் செய்யணும். உங்களுக்கு தானே நல்ல வாழ்க்கை அமையணும்னு ஆசையாக இருக்குது, அதனால நீங்கள் தான் செய்யணும். எனக்கு நல்ல ஒரு வாழ்க்கை துணையை காட்டு அப்படின்னு சொல்லி கேட்கணும். நல்ல வாழ்க்கை துணை அமைச்சு கொடுங்க, நான் என் சக்தி இருக்க வரைக்கும் நல்லா நான் செய்கிறேன்னு வேண்டிக்கோங்க. சரியா? மழை இல்லை. த த கல்யாணம் தள்ளி போகிறதுக்கு சுரேஷ் வந்து துர்க்கையை நாற்பத்தெட்டு நாள் தவறாமல் போய் கும்பிடுங்க. துர்க்கைகிட்ட வேண்டிக்கோங்க. நான் சிகப்பு நிற சேலை சாத்தி, செவ்வரளி மாலை சாத்தி, எலுமிச்சை பிரசாதம் போட்டு கும்பிடுதேன், எனக்கு நல்லபடியாக கல்யாணத்தை நடத்தி வை தாயேன்னு துர்க்கையை கும்பிடுங்க. உங்கள் வண்டி வாகனத்தில் துர்க்கை படத்தை ஒட்டி வச்சுக்கோங்க. சரிங்களா? தவறாமல் போய் அர்ச்சனை கொடுங்க. உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி எலுமிச்சை விளக்கு ரெண்டு பழத்தை கொண்டு போய் கோயில்லையே கட் பண்ணி பொருத்தி வைங்க துர்க்கைக்கு. கண்டிப்பாக நடந்துடும். சுரேஷ் திருமணம் பேச போகையில் கையில் ஒரு எலுமிச்சங்கனி கொண்டுட்டு போங்க. சரிங்களா? ஆ ரெங்கநாதன் மகரம் அவிட்டம். மகரத்துக்கு இப்போ ரொம்ப நல்ல நேரம். ஏழாம் பார்வையாக குரு பார்க்குறாரு, ரொம்ப நல்ல நேரம் மகரத்துக்கு. நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்கும். வேலை தேட, கல்யாணம் பார்க்க, ஒரு வண்டி வாகனங்கள் வாங்க, எல்லாத்துக்கும் இப்போ நல்ல நேரம் செய்யலாம் நீங்கள். சுரேஷ் வந்து தவறாமல் துர்க்கையை போய் கும்பிடணும். உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி இவ்வளவு செவ்வரளி கொண்டுட்டு போய் அர்ச்சகர் கையில் கொடுத்து அர்ச்சனை செய்யணும். கண்டிப்பாக தேடியே வரும். மேஷ ராசி அஸ்வினி நட்சத்திரம் தள்ளி போகிறதுக்கு நீங்கள் துர்க்கையை தான் கும்பிடணும். மேஷ ராசி சாதனையாளர், எதையும் சாதிக்க வல்லவர். முத நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். நீங்கள் வந்து கேது திசையில் பிறந்தவங்க. அதனால் நீங்கள் சுரேஷ் விநாயகருக்கு ரெண்டு தேங்காய் தீபம் போடுங்க.
ரெண்டு தேங்காய் எண்ணெய் தீபம் நீங்கள் போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா கல்யாணம் சீக்கிரமே வந்துடும். பிள்ளையார்கிட்ட வேண்டிக்கோங்க. நான் அருகம்புல் மாலை சாத்தி வெள்ளை வேஷ்டி எடுத்து சாத்துதேன், கொழுக்கட்டை பிரசாதம் போடுதேன், எனக்கு சீக்கிரம் கல்யாணம் வரணும்னு வேண்டிக்கோங்க, கிடச்சிரும். சரியா? மூல நட்சத்திரம் மெல்லிசா, மூல நட்சத்திரம் தனுசு ராசி. நீங்கள் வணங்க வேண்டியது விநாயகரை. ஏன்னா நீங்கள் கேது திசையில் பிறந்தவங்க, அதனால் நீங்கள் விநாயகரை வணங்குனீங்கன்னா உங்களுக்கு நல்லது. ரெண்டு தேங்காய் தீபம் போடணும். மெலிசா வந்து ரெண்டு தேங்காய் தீபம் நாற்பத்தெட்டு நாள் போடணும். போட்டிங்கன்னா நீங்கள் நினைக்கிற காரியம் நடக்கும். மகர ராசி உத்திராட நட்சத்திரம் ரொம்ப நல்லது. இப்போ மகர ராசி உத்திராட நட்சத்திரம் ஏழாம் பார்வையாக பார்க்காரு குரு. தொட்டதெல்லாம் தொடங்குற நேரம். நீங்கள் ஆசைப்பட்டதெல்லாம் நடக்கும். எந்த நல்ல காரியம் செய்ய போயிலும் கையில் ஒரு லெமன் வச்சுக்கோங்க. சரிங்களா? ம். கடன் கொடுத்து மாட்டிக்கிட்டீங்க, அதுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, சனிக்கிழமை தோறும் பைரவருக்கு எட்டு நல்லெண்ணெய் தீபம் போடுங்க. அந்த எண்ணெய்க்குள்ளே நாலு நாலு மிளகு போட்டுருவாங்க. மிளகு தீபம் ஒரு எட்டு சனிக்கிழமை போட்டிங்கன்னா கண்டிப்பாக கொடுத்த கடன் கிடைச்சிரும். வீட்டில் வடகிழக்கு அறையில் தென்மேற்கு மூலையில் பணம் வச்சு புழங்குங்க, பண வரவு வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? நன்றி. ஆ மெல்லிசா நீங்கள் விநாயகரை கும்பிட்டா ரொம்ப நல்லது. கேது திசையில் பிறந்தவங்க நீங்கள், அதனால் சங்கடகர சதுர்த்தி இதுக்கெல்லாம் போய் நீங்கள் கும்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. அருகம்புல் மாலை, எருக்க மாலை இதெல்லாம் சாத்தலாம். கொழுக்கட்டை இருபத்தோரு கொழுக்கட்டை செஞ்சு வச்சு விநாயகருக்கு நைவேத்தியம் பண்ணிங்கன்னா, அப்படியே விநாயகரை கும்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. விநாயகர் பாடல்கள் போட்டு கேட்கலாம். உங்கள் காரியங்கள் நல்லா நடக்கும். வண்டி வாகனத்தில் விநாயகர் படம் வச்சுக்கலாம், நல்லது. சரிங்களா? ஓகே. அரவிந்த் தயாளன், வேலையில் ரொம்ப பிரச்சனை. ஆ அதுக்கு நீங்கள் உங்கள் மேஜை ட்ராயரில் ஒரு துண்டு இஞ்சி போட்டு வச்சுக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா சீக்கிரம் அவங்க வந்து முகம் சுடி சுடிக்க மாட்டாங்க. உங்கள் பேண்ட்டு பாக்கெட்லேயும் ஒரு துண்டு இஞ்சி போட்டு வச்சுக்கோங்க. காஞ்சி போன இஞ்சியாக இருந்தால் நல்லது. கல்யாணம் தள்ளி போகிறதுக்கு நீங்கள் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாளைக்கு துர்க்கைக்கு போய் உங்கள் பேரு நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்யுங்க, சீக்கிரமே வந்துடும். காரியம் பேச போகையில் கையில் ஒரு லெமன் கொண்டுட்டு போங்க. சரிங்களா? எட்டு ரெண்டு பத்து பதினாலு இருபத்தி நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு எட்டு நாற்பது நாற்பத்தொன்று நாலு ஒன்று அஞ்சு. ம் ஆ வச்சுக்கோங்க.
அதோட விநாயகர் கோயிலுக்கு போங்க. ஒரு பதினோரு சுற்று விநாயகரை சுற்றுங்க. என் பிரச்சனையெல்லாம் தீரட்டும்னு வேண்டுங்க. காரியம் நல்லாகும். உங்களுக்கு பத்து பத்தொம்போது இருபது இருபத்தேழு இருபத்தேழு மூணு முப்பது முப்பத்தொன்று முப்பத்தொம்போது நாற்பது நாற்பத்தொன்று நாலு புதன்கிழமை தோறும் நீங்கள் பெருமாளை போய் அஞ்சு பிரகாரம் சுற்றுங்க. உங்கள் தொழில் நல்லா இருக்கும், கல்யாணம் சீக்கிரம் வரும், எல்லா காரியங்களும் நடக்கும். ஏன்னா உங்கள் டேட்டுக்கு அஞ்சு வருது, அதனால கண்டிப்பாக செய்யுங்க. சரிங்களா? ஓ, ரொம்ப நல்லது. மாவிளக்கு போடுறது ரொம்ப நல்லது. ரிஷபராசி கிருத்திகை நட்சத்திரம் இப்போ பதினொன்றாம் பார்வையாக குரு பார்க்குறேன். ஆ நல்லது. கந்த சஷ்டிக்கு மாவிளக்கு பார்க்குறது ரொம்ப நல்லது. அரவிந்த் தயாளன் வந்து ரிஷபராசியை இப்போ குரு பார்த்துக்கிட்டு இருக்காரு. நீங்கள் கார்த்திகை நட்சத்திரங்கிறதுனால கார்த்திகை திதி அன்னைக்கு நீங்கள் முருகருக்கு போய் உங்கள் பேரு நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செஞ்சால் ரொம்ப நல்லது. உங்கள் ப்ராப்ளம் தீரதுக்கு ஜீவா ஜீவா நீங்கள் என்ன செய்யுங்க, உங்கள் ப்ராப்ளம் தீரதுக்கு ஆஞ்சநேயரை போய் சனிக்கிழமை தோறும் சுற்றி வாங்க. சரிங்களா? ஜீவா நீங்கள் உங்கள் கணவன் மனைவி பிரச்சனை தீர ஆஞ்சநேயரை சனிக்கிழமை தோறும் பன்னிரெண்டு பிரகாரம் சுற்றி கும்பிடுங்க. சுந்தரகாண்ட புஸ்தகத்தை வீட்டில் வச்சு வணங்குங்க. சந்தனம் குங்குமம்லாம் வச்சு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஆதி நாராயணன் மளிகை கடை முன்னேற்றத்துக்கு நீங்கள் கல்லாப்பெட்டியில் ஒரு லெமன் போட்டு வைங்க. உங்கள் சட்டைப்பையில் ஒரு வசம்பு துண்டு போட்டு வச்சுக்கோங்க. எப்பவும் அந்த வசம்பு துண்டு இருக்கும். உங்கள் வீட்டு பீரோ லாக்கரில் ரெண்டு ஏலக்காய் போட்டு வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்தாற் போல் வெள்ளிக்கிழமை தோறும் உப்பு வாங்கணும் வீட்டுக்கு. எந்திரி தனி எந்திரி எடுத்துடுறாரு.
வெள்ளிக்கிழமை தோறும் வீட்டுக்கு உப்பு வாங்குங்க. சமையல் அறையில் தென்கிழக்கு மூலையில் உப்பு வைங்க. வடகிழக்கு அறையில் தென்மேற்கு மூலையில் பணம் வச்சு புழங்குங்க. பண வரவு நல்லாயிருக்கும். ஆயில்ய நட்சத்திரம் மேரேஜ். இப்போ ஆயில்யத்துக்கு ரொம்ப நல்ல நேரம். கடக ராசியில் வந்திருக்காரு குரு. அள்ளி கொடு அவருடைய உச்ச ராசி. நீங்கள் தொட்டதெல்லாம் துளங்கும். நீங்கள் என்ன செய்யுங்க, முருகப்பெருமானுக்கு மூணு நெய் தீபம் போடுங்க. செவ்வரளியால் உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்யுங்க. நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து செய்யுங்க, நல்ல நேரம் வந்துடும். சரிங்களா? கவர்மெண்ட் ஜாபு கிடைக்க நீங்கள் திங்கக்கிழமை தோறும் சிவபெருமானுக்கு வில்வத்தால் அர்ச்சனை செய்யணும். ஆ thank you thank you. வில்வத்தால் order கைக்கு வர வரைக்கும் அர்ச்சனை செய்யணும். வேறு ஒரு பரிகாரம் கிடையாது. சிவனை தான் போய் கும்பிடணும். அர்ச்சனை செஞ்சுட்டு இறங்கும்போது சிவனையும் நந்தியையும் பன்னிரெண்டு பிரகாரம் சுற்றுங்க. சரிங்களா? சுற்றி ஆர்டர் வரும் வரைக்கும் அர்ச்சனை செய்துக்கிட்டே இருங்க, கிடைச்சிடும். சரிங்களா? Thanks. ஹஸ்தம் கன்னி ராசி, டெய்லி பீச். கன்னி ராசியை மூணாம் பார்வையாக பார்க்காரு குரு. ரொம்ப நல்ல நேரம். நீங்கள் தாராளமாக நல்ல காரியங்கள்லாம் செய்யலாம். காரியங்கள் செய்ய போகும்போது கையில் ஒரு லெமன் வச்சுக்கோங்க, எலுமிச்சம்பழம். ஒரு வீடு வாங்க, இல்லை ஒரு தொழில் புதுசாக தொடங்க, ஒரு வண்டி வாகனம் வாங்க, ஒரு நல்ல காரியம் பேசலாம் போகிறீங்கன்னா கையில் ஒரு எலுமிச்சம்பழம் கொண்டுக்கிட்டு போங்க. கண்டிப்பாக காரியம் நல்லபடியாக நடக்கும். இப்போ உங்களுக்கு ரொம்பவே நல்ல நேரம் ஹச கன்னி ராசிக்கு. தேங்க்ஸ்மா. தீ இல்லை வீட்டில் கோயிலில் தான் வைக்கணும், கோயிலில் தான் வைக்கணும். Thank you. எனக்கு பூராடம் தனுசு ராசி, இருபது ரெண்டு ஒன்று மூணு பதிமூணு பத்தொம்பது இருபது இருபத்தஞ்சி அஞ்சு ரெண்டு ஏழு. மணிகண்டன், உங்கள் ராசிக்கு நீங்கள் உங்கள் டேட்டுக்கு விநாயகரை போய் பிடிங்க. ஏழு வருது, கேதுக்குரிய நம்பர். நீங்கள் விநாயகரை கும்பிடுங்க. ரெண்டு தேங்காய் எண்ணெய் தீபம் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் போடுங்க. உங்கள் வேண்டுதல் என்னங்கிறத சொல்லுங்கள். எனக்கு இந்த காரியம் நடக்கணும் பிள்ளையாரப்பா, நான் தவறாமல் விளக்கு போடுதேன், என் காரியம் நிறைவேறட்டும், உனக்கு வேஷ்டி சாத்தி கொழுக்கட்டை பிரசாதம் போட்டு அருகம்புல் மாலை சாத்துதேன். எருக்க மாலை விற்றா அதுவும் கூட சாத்தலாம். எது உங்களுக்கு பிரியமோ சாத்துங்க, கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் என்ன காரியம் நினச்சி போடுறீங்களோ அந்த காரியம் ஜெயிக்கும். தவறாமல் செய்யுங்க. செல்வமோ நாளும் நல்குமே, திண்மையும் பாபமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றே தீருமே, ராமாயணம் ரெண்டெழுத்தினால். மா மீன ராசி இப்போ உங்களுக்கு நான் பாடுறேன். மீன ராசிக்கு இப்போ ரொம்ப நல்ல நேரம். குரு ஒன்பதாம் பார்வை பார்க்காரு. நிரந்தர வேலை உங்களுக்கு வேணும். விநாயகருக்கு ஒரு செதறுகாய் போடுங்க. செதறுகாய் போடுங்க. என்ன செய்யுங்க, ரெண்டு தேங்காய் தீபம் நாற்பத்தெட்டு நாள் போடுங்க. சரிங்களா? இளங்கோவன் நாற்பத்தெட்டு நாளைக்கு தொடர்ந்து ரெண்டு தேங்காய் தீபம் போடுங்க. நீங்கள் போட்டு முடிக்கிறதுக்குள்ளே உங்களுக்கு நல்ல வேலை கிடைச்சிடும். கிடைச்சதும் விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாத்தி உங்களால் இயன்ற இது கொழுக்கட்டை செஞ்சு கூட நைவேத்தியம் பண்ணுங்க. வேஷ்டி சாத்தணும் வேஷ்டி சாத்துங்க. எது உங்களுக்கு பிரியமோ அது செய்யுங்க. சரிங்களா? வணக்கம் ராஜேஸ்வரி செல்வகுமார், வெரி குட். சஷ்டியை நோக்க சரவண பவன். எங்கள் அக்கா குடும்பத்தில் ஒன்றாக வாழ வேண்டும் ரிஷபம். பாப்பா பாப்பூஸ் சேனல் நீங்கள் செய்ய வேண்டியது, உங்கள் அக்கா ஒற்றுமையாக வாழறதுக்கு ஆஞ்சநேயரை போய் பிடிங்க. உங்கள் அக்காவையே போய் சுத்த சொல்லுங்கள். பன்னிரெண்டு பிரகாரம் சுத்தணும். சனிக்கிழமை தோறும் போய் பன்னிரெண்டு பிரகாரம் சுற்றிட்டாங்கன்னா கண்டிப்பாக அவர் அவங்க குடும்பம் ஒன்று சேர்ந்துருவாங்க. வெற்றிலை மாலை சாத்த சொல்லுங்கள். சனிக்கிழமை தோறும் வெற்றிலை மாலை சாத்த சொல்லுங்கள், கண்டிப்பாக சேர்ந்துருவாங்க. சுந்தரகாண்ட புஸ்தகத்தை ஷெல்ஃபில் சந்தனம் குங்குமம் வச்சு கும்பிடுங்க. சந்தனம் குங்குமம் வச்சு சுந்தரகாண்டம் புஸ்தகத்தை நீங்கள் கும்பிடும்போது குடும்பம் ரொம்பவே நல்லாகும். சரிங்களா? தவறாமல் அவங்களே போய் செய்யணும். சனிக்கிழமை தோறும் வெற்றிலை மாலை சாத்தணும். சரிங்களா?
மகர ராசிக்கு இப்போ குரு பார்க்காரு, ஏழாம் பார்வையாக பார்க்காரு. ரொம்ப நல்ல நேரம். தொட்டதெல்லாம் தொடங்கும். நீங்கள் நல்ல காரியங்கள் பேச போகையில் கையில் ஒரு லெமன் கொண்டுக்கிட்டு போங்க. மகர ராசிக்கு தொட்டதெல்லாம் தொடங்குற நேரம். எந்த நல்ல ஒரு காரியம் பேச போகையிலையும் கையில் லெமன் வச்சுட்டு போங்க. சரிங்களா? ஆ நல்லது நல்லது. சஷ்டி கவசம் படித்தா தீராத குறையெல்லாம் தீரும், தொழில் நல்லா நடக்கும், பில்லி சூனியம் பெரும்பகை அகலும், குழந்தைகள் நல்லா இருப்பாங்க, நோய் நொடி வராது. சொல்லிக்கிட்டே போகலாம். தவறாமல் படிங்க. அதுவும் இந்த சஷ்டி நேரம் படிச்சீங்கன்னா ரொம்ப நல்லது. மகர ராசிக்கு சொன்னேனே, ரொம்ப நல்ல நேரம். தொட்டதெல்லாம் தொடங்கும். பிளாக்கி நீங்கள் என்ன காரியம் செய்ய போனாலும் ஒரு எலுமிச்சம்பழம் கொண்டுக்கிட்டு செய்ய போங்க, காரியம் சக்ஸஸ் ஆகும். இப்போ உங்களுக்கு நேரம் நல்லா இருக்கு. சித்திரை நட்சத்திரம் விற்பனை செய்கிறதுக்கு நீங்கள் உங்கள் பேரே சுப்பிரமணியம். சுப்பிரமணியன் சார், நீங்கள் என்ன செய்யுங்க, முருகருக்கு வேண்டிக்கோங்க. என் நிலங்கள்லாம் நல்லபடியாக விற்கட்டும், நான் உனக்கு செவ்வரளி மாலை சாத்தி, சிகப்பு நிற பட்டு சாத்தி, சக்கரை பொங்கல் போட்டு கும்பிடுதேன்னு வேண்டிக்கோங்க. சரிங்களா? அதோட உங்கள் மனை இடங்கள்ல வெண்கடுகை வாங்கி தூவி விடுங்க. அப்படியே செதறி தூவி விடுங்க. அந்த மணலோட கலந்துக்கிட்டு நெடுக தூவி விடுங்க, சீக்கிரம் வித்துரும். சரிங்களா? அப்படியா? சரி, சொல்லுங்க சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க. மணிகண்டன் சார், நீங்கள் வந்து ஸ்கூல் நட்சத்திரம் இப்படி இது, ஓ ஒரு வருஷம் முன்ன பின்ன கொடுத்துருக்காங்களா? நீங்கள் நட்சத்திரத்தை மாத்திரம் கணக்கு வச்சுக்கோங்க, அதனால பிரச்சனை இல்லை. வணக்கம் வணக்கம். மீன ராசி இப்போ குரு பார்க்காரு, ரொம்ப நல்ல நேரம். தொட்டதெல்லாம் தொடங்கும். நீங்கள் கையில் கொண்டு லெமன் கொண்டுக்கிட்டு போங்க, எந்த காரியம் நினச்சாலும் நடக்கும், நல்லா நடக்கும். முருகரை கும்பிடுங்க.
தம்பதிகள் ஒத்துமைக்கு நீங்கள் அனுமாரை பிடிக்கணும். சனிக்கிழமை தோறும் பன்னிரெண்டு பிரகாரம் சுற்றுங்க. சுற்றும்போது ராம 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 ராமன்னு சொல்லிக்கிட்டே சுற்றுங்க. எப்பவும் நீங்கள் ராம ஜபம் செய்யுங்க. கணவன் மனைவி ஒற்று கணவன் மனைவி கணவன் மனைவி ஒற்றுமை கூடும். சுந்தரகாண்ட புஸ்தகம் வச்சு சந்தனம் குங்குமம் வச்சு பூ போட்டு கும்பிடுங்க. சரிங்களா? காலன் ஆ thanks. Job David, உங்கள் ஜாபு நல்லபடியாக நடக்கிறதுக்கு நீங்கள் மாதாவுக்கு ஞாயிற்றுக்கிழமை தோறும் மாலை சாத்துங்க. மாதா கிட்ட வேண்டிக்கோங்க, என் தொழில் நல்லா நடக்கணும், என் எனக்கு வேலை நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கோங்க. வாசலில் தர்மத்துக்கு இருக்கிறவங்களுக்கு உங்களால் இயன்ற தர்மம் செய்யுங்க. நாயை கண்டிங்கன்னா பிஸ்கட் வாங்கி போடுங்க. ஆனால் இப்போ நாய் வந்து ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. அதனால் நீங்கள் தர்மம் போட்டாலே போதும், ரொம்ப நல்லது. மீனத்தை குரு பார்க்காரு, ரொம்ப நல்ல நேரம். தொட்டதெல்லாம் தொடங்கும். அரசாங்க வேலை முயற்சிக்கு நீங்கள் செய்ய வேண்டியது திங்கக்கிழமை தோறும் சிவனுக்கு போய் வில்வத்தால் அர்ச்சனை செய்யுங்க. திங்கக்கிழமை தோறும் ஆர்டர் உங்கள் கைக்கு வர வரைக்கும் அர்ச்சனை செய்யணும். லிங்கத்தையும் நந்தியையும் பன்னிரெண்டு பிரகாரம் சுற்றி வரணும். வந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. சரிங்களா? எப்போ ஆர்டர் வருமோ அது வரைக்கும் நீங்கள் செய்யணும், சலிக்கக்கூடாது. திங்கக்கிழமை தோறும் சிவனுக்கு வில்வார்ச்சனை செஞ்சால் அரசாங்க வேலை உறுதி. சரியா? நன்றி நன்றி. ட்வின்ஸு அனுஷமா? அனுஷம் கேட்டீங்கன்னா விருச்சிக ராசி, முருகரை கும்பிடுங்க. முருகருக்கு உங்கள் குழந்தைகளுடைய பேரு நட்சத்திரம் சொல்லி செவ்வாய்க்கிழமை தோறும் அர்ச்சனை செய்யுங்க. மூணு நெய் தீபம் ஏற்றி வணங்குங்க. கண்டிப்பாக நல்லா இருப்பாங்க. தவறாமல் செய்யுங்க. விருச்சிகத்துக்கு ஆட்சியாளர் வந்து செவ்வாய், செவ்வாய்க்கு அதிபதி முருகர். தவறாமல் கும்பிடுங்க. சஷ்டி கவசம் கேளுங்க. உங்கள் வண்டி வாகனத்தில் முருகர் ஸ்டிக்கர் ஒட்டிக்கோங்க, நல்லா இருக்கும். சரிங்களா? வங்கி பணி ரமேஷ்குமார், நீங்கள் ஒரு பன்னிரெண்டு சனிக்கிழமை பைரவருக்கு மிளகு தீபம் போடுங்க. எட்டு நீங்கள் சிஸ்டர் வர சொல்லவா?